நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூழ்நிலை எப்படி உங்களுக்கு வந்து சாதகமாக மாற்றுவது அப்படிங்கிறத தலைப்பு. அதில் வந்து ஒரு 2-3 ஸ்டெப் பார்த்துடலாம். என்னங்கிறது இப்போ புரியும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். ஒரு சூழ்நிலை எப்படி உங்களுக்கு சாதகமாக மாற்றுவது, எப்படி பாதகமான சூழ்நிலையில் தப்பித்து கொள்வது, முதலில் பாதகமான சூழ்நிலையை கையாளுவது எப்படி, சரிங்களா? இதை நம்ம பார்க்கணும். யாருக்கும் முதல்ல விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, யாரிடமும் தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. விளக்கம் கொடுத்துக்கிட்டு தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம முழு வேலையும் அதுலேயே நம்ம கவனம் செலுத்த, வேறு எந்த வேலையும் கவனம் செலுத்த மாட்டோம். பெரிய பெரிய துறையில் இருக்கிறவங்க பாருங்களேன், யாருக்கும் விளக்கம் கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் தர்க்கம் கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய வேலையை வந்து முன்னோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு வேலை பிடிச்சிருக்கு, அந்த வேலையில் நிறைய திறமை இருக்குது, முயற்சி இருக்குது, நீங்கள் அந்த வேலை செய்றீங்கன்னா அந்த அந்த உங்களுக்கு போட்டியான நிறைய வந்து போட்டியில் உங்களுக்குன்னு அந்த வேலையை துறையில் நிறைய பேர் இருப்பாங்க, போட்டிக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள பார்த்து நீங்கள் அவங்கள பார்த்து எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, பயப்படவே கூடாது. பயப்படாமல் இருக்கணும். நீங்கள் செய்ய நினைக்கிற வேலையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விரும்பி செய்யுங்க. விரும்பி செய்யும் போது அதில் ஈடுபாடு வரும். நிறைய நமக்கு வேலைகள் செய்வதற்கு உண்டான முன்னே நம்ம முன்னோக்கி போகும். அப்படி நம்ம பிடிச்சி செய்யும் போது அந்த வேலை முன்னோக்கி போகும். அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு எல்லாரும் மாதிரி நீங்கள் செய்ய நினைக்க வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். உங்களுக்குன்னு தனித்துவம் வேற யாரிடமே நீங்கள் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தனித்துவம், அந்த தனித்துவம் என்ன, எல்லாருக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும். நிறைய பேர் இருந்தாலும் தனித்துவம், முக்கியத்துவம், மகத்துவம் என்னன்னு புரிஞ்சு அதுபடி நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா உங்களை வந்து முன்னோக்கி போயிட்டே இருக்கும். உங்களை அதை எங்கேயோ கொண்டு போகும், சரிங்களா? அதனால எப்பவுமே போட்டி நிறைய பேர் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு தனித்திறமை தகுத்துவம் இருக்கும். என்னால் முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் உணர்ந்து செயல்படும் போது நம்ம கண்டிப்பாக போட்டிகளை பார்த்து பயப்படாமல் நம்ம செயல்படலாம், சரிங்களா? அடுத்து இன்னொன்று, எதிர்மறை விமர்சனங்கள் வரும். எதிர்மறை விமர்சனம் வந்து அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து செதுக்கி பார்க்கணும், செதுக்கி விமர்சனம் செய்யணும். அதாவது உதாரணத்துக்கு சிதைக்கும் விமர்சனம், செதுக்கும் விமர்சனம், இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து எதிர்மறை விமர்சனம் நமக்கு அது பயனளிக்குது அப்படின்னா அது வந்து செதுக்கும் விமர்சனமாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ எதிர்மறை விமர்சனங்களால நமக்கு பயனளிக்கவில்லை, பயனளிக்கிற மாதிரி மாற்றியும் நம்ம அதுக்கு பயனளிக்கவில்லை, நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னா அது வந்து சிதைக்கும் விமர்சனமா எடுத்துக்கணும். அப்போ நம்ம செதுக்கும் விமர்சனங்களை எடுத்துட்டு சிதைக்கும் விமர்சனங்களை புல் குழி தோண்டி புதைச்சிடணும். அப்போ எதிர்மறை விமர்சனங்களை இப்படி முதல்ல கையாள பழகணும். அதுதான் நான் சொன்னேன், மூணு வழிமுறை சொன்னேன். பாதகமான சூழ்நிலையை கையாளுவது எப்படி, போட்டிகளை பார்த்து பயப்படாமல் இருக்கணும், எதிர்மறை விமர்சனங்களை கையாள பழகணும். அதுதான் நான் சொன்னேன் உங்ககிட்ட. அதனால எப்படி நம்ம வந்து நீங்கள் வந்து உளவியலோட எப்படி வந்து நம்ம பிரித்து பார்த்து எப்படி நம்ம வெளிப்படையாக என்பதை நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம ஒரு துறையில் வந்து நீங்கள் வந்து சாதகமாக அமைக்கிறது எப்படி, உங்களுக்கு சாதகமாக அமைக்கிறது எப்படி அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கணும். துறவியலில் வந்து அப்படின்னு பார்த்து நீங்கள் ஒரு துறையை எடுத்துக்கிறீங்க, அதில் வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு திறமை இருக்கும், உழைப்பு இருக்கும், சரிங்களா? ரெண்டு இருக்கும். ஆனால் அது வந்து எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னா முதல்ல மக்கள்கிட்ட தன்னம்பிக்கையை முதல்ல வளர்க்கணும். நம்பிக்கைங்கிறத வளர்க்கணும் முதல்ல. அது வளர்க்குறத முதல் நம்ம அஸ்திவாரம். அதுதான் மூலதனமாக நம்ம வந்து அது வந்து மூலதனமாக இருக்கணும். ஆனால் அப்படி பார்க்கும்போது மக்களிடையே தன்னம்பிக்கை வளர்க்கும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அதுதான் சுலபமான விஷயம். அதை நம்ம நம்பிக்கையை நம்ம மக்களுடைய நம்பிக்கையை கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய தொழில் வந்து கண்டிப்பாக முன்னோக்கி நம்ம கொண்டு போய்கிட்டே இருக்கலாம். அதுக்காக நம்ம வந்து தனிப்பட்ட துறையில வந்து இப்போ வந்து நம்ம வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் கையும் காலையும் பிடிக்கக்கூடாது, சரிங்களா? அப்படி யார் காலையும் கையும் பிடிக்கக்கூடாது. அது மாதிரி யாருக்காச்சும் பொருள் உதவி கொடுத்து அந்த மாதிரி உதவி அப்படி செய்யக்கூடாது. அது என்றைக்குமே நமக்கு ஆபத்து தான் முடியும். அதனால இப்போ கை காலை பிடிக்கிறதோ பொருள் உதவி அப்படி என்றைக்குமே செய்யக்கூடாது. அதுதான் அதாவது இப்போ வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம அந்த மாதிரி பிரச்சனையை சரி பண்ணலாம். சரி பண்ணி நமக்கு உதவி செய்யலாம். அப்படி செஞ்சு நான் தன்னம்பிக்கையை நன்மதிப்பையும் வளர்க்கும் போது அது உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களுக்கு கொண்டு போய் சேரும், சரிங்களா? உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அது ஒரு வழிகோலாக இருக்கும். சரிங்களா? வழிகோலாக. இதுதான் அடிப்படை பழக்க வழக்கங்கள் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் பகுத்தறிஞ்சு செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக சேமிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் தாராளமாக சொல்லலாம். இந்த வீடியோ வந்து என்னங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.